அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். அதற்கடுத்து வந்து என்ன சொன்னாங்கன்னா வந்து செவ்வாய். செவ்வாய் என்பது வந்து என்ன சொன்னான்னா வந்து ஜோதிட சாஸ்திரத்தில் வந்து ஒரு வலிமையான சக்தி. செவ்வாய் என்பது என்ன சொன்னா ஒரு வலிமையான சக்தி. ஜாதகத்தில் வந்து செவ்வாய் இருக்கின்ற இடம்தான் நம்மளுடைய இலக்கு. அப்பேற்பட்ட செவ்வாய் நம்ம ஜாதகத்தில் எங்கெங்கே இருந்தால் வலிமை அப்படின்னு ஒரு கணக்கு இருக்கும் இல்லையா? அப்போ செவ்வாய் மேசத்தில் இருந்தால் வலிமை, ரிஷபத்தில் இருந்தால் வலிமை, கடகத்தில் இருந்தால் வலிமை, விருச்சிகத்தில் இருந்தால் வலிமை, மகரத்தில் இருந்தால் வலிமை. எத்தனை இடம்? மொத்தம் அஞ்சு இடம். இந்த அஞ்சு இடத்தில் வந்து என்ன சொன்னான்னா செவ்வாய் இருந்தால் வலிமையானவர். வலிமையானவர் அதிகாரம் மிக்கவராக இருப்பார். அதிகாரம் மிக்கவராக இருப்பார். அப்போ செவ்வாய் வந்து நாலு கார்னரில் இருக்கக்கூடாது. நாலு கார்னரில் இருக்கக்கூடாது. மிதுனம், கன்னி, தனுசு, மீனம் இருக்கக்கூடாது என்பதை விட வந்து என்ன சொன்னான்னா ஒரு கிரகம் எந்த இடத்தில் இருந்தால் அது வலிமையான சக்தி, அதிகார மையமாக செயல்படும் என்பதுதான் நமக்கு இப்போ டாபிக். அந்த அதிகார மையமாக இருக்கின்ற நபர்கள் சமூகத்தில் வந்து ஒரு பெரிய அந்தஸ்தோடு இருப்பார்கள், உறுதியாக இருப்பார்கள். அதில் மாற்றமே கிடையாது. இந்த அஞ்சு இடத்துல வந்து எந்த ஒரு மனிதனுக்கு வந்து என்ன சொன்னான்னா செவ்வாய் இருக்கிறானோ அவன் வந்து என்ன சொன்ன திறமைசாலியாக இருப்பான். அவனுடைய அவன் அவனை அந்த நபரை வந்து என்ன சொன்ன நீங்கள் ஒன்றும் செய்ய முடியாது. இப்படித்தான் மோதினால் நீங்கள் வீழ்ந்து விடுவீர்கள், மோதினால் நீங்கள் வீழ்ந்து விடுவீர்கள். இது ஜோதிடத்துடைய உண்மை. அப்போ இப்போ ஒரு மனிதனுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இந்த ரிஷபம், மேசம், ரிஷபம், கடகம், விருச்சிகம், மகரத்தில் வந்து செவ்வாய் இருக்க பிறந்தவர்கள் கண்டிப்பாக ஏதாவது ஒரு விதத்தில் சாதனை செய்வார்கள், உறுதியாக சாதனை செய்வார்கள். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. அதில் மாற்றம் கிடையாது. என்ன காரணம்னா, எனக்கு தெரிந்த ஒரு ஜாதகம் ஜாதகம் இந்த கிரகங்களுக்கு தடைகள் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குது இல்லையா? அந்த கிரகம் நின்ற இடத்திற்கு ஒன்று அஞ்சு ஒம்போதில் வந்து என்ன சார் ராகு கேதுகள் இருக்கக்கூடாது. ராகு கேதுகள், ராகு கேது சனி மாந்தியோடைய பிடியில் இவர்கள் மாட்டிவிட்டால் இவர்கள் இந்த இடத்தில் வலிமையாக இருந்தாலும் பலாபலனை வந்து கண்டிப்பாக கொடுக்க முடியாது. இது ஜோதிட உண்மை. ஆனால் இந்த மாதிரி எந்தவித இடையூறுகளும் இல்லாமல் இடையூறுகள் இல்லாமல் இருந்தால் இவர்கள் சாதிக்க பிறந்தவர்கள். செவ்வாயை வைத்து சாதித்து விடுவார்கள், உறுதியாக சாதித்து விடுவார்கள். இதே மாதிரி உங்கள் ஜாதகத்தில் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா இருந்துக்கிட்டால் அந்த பலனை வந்து நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் அனுபவிச்சிருங்க. ஏன்னா நீங்கள் இப்போ இருக்கிற உயிரோடு வாழுகின்ற காலத்தில் தான் வந்து அனுபவிக்க முடியும். நீங்கள் உயிர் போன பிறகு வந்து உங்களுக்கு என்ன வந்து உங்களுக்கு சாதிக்கலாம் முடியவே முடியாது. அப்போ நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, எந்தெந்த இடத்துல வந்து இந்த கிரகங்கள் இருக்கக்கூடாது, இந்த செவ்வாய் இருக்கக்கூடாதுன்னா மிதுனம், சிம்மம், கன்னி, துலாம், தனுசு, கும்பம், அதற்கடுத்து என்ன சொன்னான்னா மீனம். இதில் வந்து செவ்வாய் இருக்கக்கூடாது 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 அப்படிங்கிறது அதிகாரமின்மையாக இருக்கும். அதிகாரத்தோடு இருக்கிறது வந்து மேசம், ரிஷபம், கடகம், விருச்சிகம், மகரம். இது அதிகாரம் அதிகாரம். அப்போ அந்த அதிகார கிரகத்தை வைத்து நீங்கள் சாதிக்கலாம் என்பதுதான் இப்போ இந்த இந்த டாபிக்கு. ஆனால் உங்களுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இப்போ செவ்வாய் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து செவ்வாய்க்கு வந்து ரெண்டு வீடுகள், செவ்வாய்க்கு வந்து ரெண்டு வீடுகள், விருச்சிகமும் மேசமும் தான். இப்போ இந்த ஒரு ஒரு மனிதன் வந்து என்ன சொல்கிறான்னா மீன லக்கணத்தில் போய் பிறந்து செவ்வாய் லக்கணம் நாலில், செவ்வாய் வந்து லக்கணத்துக்கு நாலில் போய் வந்து என்ன சொன்னான்னா வந்து மிதுனத்தில் உட்கார்ந்திருந்தால் பொருளாதாரத்தில் வந்து பெரிய யோகத்தை அடைய முடியாது. ஒன்று, ஒரு பாயிண்ட் வந்துருச்சா? ரெண்டாவது பாயிண்ட்டு, மிதுன லக்கணமாக வந்து செவ்வாய் வந்து என்ன சொன்னால் சிம்மத்தில் சிம்ம சிம்மம் கன்னி துலாத்தில் உட்காந்தா அவர் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து எந்த ஆதிபத்தியத்தை அனுபவிக்க முடியாது என்று சொன்னால் ஆறாம் இடத்திற்குண்டான அந்த ஆதிபத்தியத்தையும் பதினோராம் இடத்திற்குண்டான ஆதிபத்தியத்தையும் அவர் அனுபவிக்க முடியாது. ஏன்னா இவருடைய கிரகம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சிம்மம் அல்லது வந்து என்ன சொல்கிறான்னா கன்னி அல்லது என்ன சொல்கிறான்னா வந்து துலாத்தில் போய் உட்காந்துருச்சுன்னா ஆறு பதினொன்று கூடையவன் வந்து என்ன சொல்கிறான்னா செயல்பாட்டில் தோல்வியில் இருக்கிறார் என்று அர்த்தம். சரி, அதுக்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து இதே வந்து என்ன சொன்னான்னா தனுசில் போய் உட்காந்துட்டார்னு வைங்க, அங்கேயும் செயல்பாடு இல்லை. கும்பத்தில் உட்காந்துட்டார்னு வைங்க, செயல்பாடு இல்லை. அதற்கடுத்து என்ன சொன்னான்னா மீனத்தில் உட்காந்துட்டாலும் செயல்பாடு இருக்காது இருக்காது. அதாவது இவருடைய ஆதிபத்தியம் எந்த லக்கணமோ அந்த லக்கணத்திற்குண்டான லக்கணத்திற்குண்டான செவ்வாயுடைய ஆதிபத்தியம் வலிமையாக இரு இரு இருக்குதா அப்படிங்கிறதுக்கு வந்து நம்ம வந்து ஆறு இடம் நல்ல இடத்துல உட்கார்ந்து இருந்தால் வலிமை, ஆறு இடம் தீமையான இடம்னு சொல்லியிருக்கோம். அந்த இடத்துல உட்கார்ந்தால் நீங்கள் வந்து அந்த சாதனைகளை பண்ண முடியாது. ஏன்னா ஏன்னா ஒரு ஜாதகத்தில் வந்து ஒரு கட்டத்துக்கு ஒரு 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 லக்கணத்தில் போய் பிறந்துட்டா கடகத்தையும் சிம்மத்தையும் தவிர வந்து என்ன சொன்னா மற்ற எல்லாத்துக்குமே இரண்டு ஆதிபத்தியம் இருக்கிறது. அப்போ எந்த கட்டத்தில் எந்த லக்கணமாக பிறந்தாலும் செவ்வாய்க்கு ரெண்டு ஆதிபத்தியம் வந்துடும். இந்த ரெண்டு ஆதிபத்தியத்திற்குண்டான அமை அமைப்பு வந்து என்ன சொன்னால் நல்லா இருக்கணும் அப்படின்னா நான் மேற்சொன்ன வந்து நல்ல இடங்கள் என்று சொல்லக்கூடிய மேசம், ரிஷபம், கடகம், விருச்சிகம், மகரத்தில் இருந்தால் நன்மை கண்டிப்பாக செய்ய அது ப பயங்கரமான வளர்ச்சியாக இருக்கும். தீமை என்று சொல்லக்கூடிய நாலு காணர் என்று சொல்லக்கூடிய மிதுனம், கன்னி, தனுசு, மீனத்திலும் சிம்மம் கும்பத்திலும் இருந்தால் எந்த லக்கணத்தில் போய் பிறந்தவர்களாக இருந்தாலும் இந்த ஆதிபத்தியமுடைய இடத்தில் வந்து செவ்வாய் உட்கார்ந்து விட்டால் அதற்குண்டான காரத்துவத்தை நீங்கள் வலிமையாக அனுபவிக்க முடியாது. இதான். அப்போ செவ்வாய் உட்கார்ந்துருக்கிற நன்மையான நன்மையான இடங்கள் தீமையான இடங்கள் நமக்கு தெரிஞ்சு போச்சு. சரி, தீமையான இடத்தில் நல்ல நமக்கு வலிமை இல்லை, ஆனால் நமக்கு அந்த இடத்தால் வந்து நன்மை ஏற்பட வேண்டும். இப்போ ஒருத்தர் வந்து என்ன சொன்னாலும் துலாலக்கணத்தில் போய் பிறந்துட்டார். துலாலக்கணத்திற்கு ரெண்டு ஏழு கூடிய ரெண்டாம் இடமும் ஏழாம் இடமும் வந்து ஏழாம் இடத்திற்குண்டான கிரகம் வலிமையாக இருந்தால்தான் தன குடும்பம் கலத்திரம். இந்த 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 துலாலக்கணத்திற்கு செவ்வாய் லக்கணத்துக்கு மூணாம் இடத்துல போய் உட்கார்ந்துருக்காருன்னா நீங்கள் என்ன சொல்லுவீங்க? லக்கணத்துக்கு மூணாம் இடத்தில் போய் செய்யிருக்கார், தைரிய வீரிய பராக்கிரம அப்படின்னு நீங்கள் வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து ஜோதிடம் சார்ந்த விஷயத்தில் வந்து புகழ் கீர்த்தி ஸ்தானத்தில் இருக்குன்னு நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் வேலை செய்யாது, வேலை செய்ய. இதே துலாலக்கணத்திற்கு ரெண்டு குடையவர் நாளில் இருந்தால் உச்சம், ரெண்டு குடையவர் வந்து என்ன சொன்னான்னா ஏழில் இருந்தால் நன்றாக இருக்கும், ரெண்டு குடையவர் எட்டில் இருந்தால் நன்றாக இருக்கும், ரெண்டு குடையவர் வந்து என்ன சொன்னான்னா பத்தில் இருந்தால் நன்றாக இருக்கும், ரெண்டு குடையவர் ரெண்டிலே இருந்தால் நன்றாக இருக்கும். ஏன்னா இது என்னுடைய அனுபவம். எனக்கு ரெண்டு குடையவர் வந்து ரெண்டில், ரெண்டு கூடையவர் ரெண்டில். அப்போ ரெண்டு கூடையவர் ரெண்டில் அப்படிங்கும்போது அந்த செவ்வாய் வாக்குஸ்தானாதிபதியாக வந்த காரணத்தினால் பேச்சால் தான் சம்பாத்தியம், பேச்சால் சம்பாத்தியம். ஏழு கூடையவன் என்னை விட வலிமை, ஏழு கூடையவன் என்னை விட, ரெண்டு கூடையவன் ஏழு கூடையவன். அப்போ என்னுடைய திருமணத்திற்கு பின்தான் வந்து என்னுடைய வாழ்க்கை வந்து என்ன சொன்னான்னா வந்து உயரத்திற்கு வந்ததே தவிர திருமணத்திற்கு முன்னாடி வந்து என்ன சொன்னாலும் வந்து உயர முடியல. ஏன்னா அந்த கட்டத்தில் வந்து அந்த ஆள் உட்காரணும். ஏழு குடையவன் என்று சொல்லக்கூடிய வந்து உட்கார்ந்த பிறகுதான் அது அதிகார மையம் வந்து நமக்கு வந்து கிடைக்கும். இது வந்து அனுபவம் அப்படிங்கிறதுனால லாஜிக்கை வந்து எப்பயுமே புரிஞ்சுக்கிடுங்க. ஜோதிடத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து லாஜிக் புரிஞ்சுக்கிட்டோம்னா ஜோதிடம் எளிமையானது. லாஜிக் புரியாமல் நம்ம இஷ்டத்துக்கு போட்டு குழப்பெல்லாம் கூடாது. அது ஒரு ஒரு ரேஷியோவில் வேலை செஞ்சிட்டே தான் இருக்கும். நீங்கள் யார் சொன்னாலும் கேட்காது. உங்களுக்கு என்ன கிடைக்க வேண்டுமோ அது வந்து என்ன சார் கிடைச்சிக்கிட்டே இருக்கும். நீங்கள் வந்து என்ன சார் கிடைக்காததுக்கு ஆவல் படவே கூடாது. கிடைக்காததுக்கு ஆவல் படவே கூடாது. அதிகாரத்தில் கிரகம், எந்த கிரகம் நமக்கு அதிகாரத்தில் இருக்குதோ, சாதகமாக இருக்கிறதோ, அதை வைத்து வந்து என்ன சொல்கிறான்னா நம்ம வந்து வாழ்க்கையில் மேன்மை அடைந்து கொள்வோம். கிடைக்காத போய் வந்து என்ன சொல்கிறான்னா கிடைக்காததை வந்து கிடைக்க வைப்பதற்கு இப்போ இந்த செவ்வாய் வந்து ஒரு ஜாதகத்தில் வந்து நமக்கு பலன் கிடைக்கணும், ஆனால் நமக்கு சாதகமாக இல்லைன்னா நீங்கள் என்ன செய்யணும்னா என்ன சொல்கிறான்னா வந்து இந்த பவளக்கல்லை வந்து என்ன சொல்கிறான்னா நீட்டாக போட்டுடுங்க. பவளத்தை வந்து நீட்டாக போடுங்க. பவளத்தை வந்து என்ன ஆணாக இருந்தால் வலதுகை மோதிர விரலிலும், பெண்ணாக இருந்தால் இடதுகை மோதிர விரலிலும் நீங்கள் போட்டு போட்டு வந்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அந்த கிடைக்க வேண்டிய ஆகுதி வந்து என்ன சொன்னால் கொஞ்சம் கண்டிப்பாக கிடைக்கும். ரெண்டாவது, அடிக்கடி முருகன் வழிபாடு, முருகனுடைய வழிபாடு பண்ண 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 என்ன சொல்கிறான்னா நமக்கு ஒரு மேன்மையான ஒரு நிலைமை வந்து கண்டிப்பாக கிடைக்கும். ரெண்டாவது, இதெல்லாம் நம்ம செய்யணும். அப்போ அதிகாரம், அதாவது நமக்கு தேவையான ஒரு கிரகம் தேவையில்லாத இடத்தில் போய் உட்கார்ந்து விட்டது என்று சொன்னால் நம்மளால் ஒன்றும் செய்ய முடியாது. நமக்கு தேவையான கிரகம் சரியான இடத்தில் உட்கார்ந்து விட்டது என்று சொன்னால் நம்மளை வந்து என்ன உச்சிக்கு கொண்டு வரும். இது ஜோதிடத்தில் சொல்லப்பட்டுள்ள உண்மையிலும் உண்மையான ஒரு விஷயம். இதை யாரும் புரியாமல் தான் எல்லாரும் போராடிக்கிட்டே இருக்கோம். அப்போ செவ்வாயுடைய அதிகாரம் மையம் என்பது ஆறு இட அஞ்சு இடங்கள். மேசம், ரிஷபம், கடகம், விருச்சிகம், மகரம். இந்த ஐந்து இடங்கள் அதிகார மையத்திற்குடையது. மிதுனம், கன்னி, தனுசு, மீனம் அதிகா அதில் உட்காந்துட்டா அதிகாரம் மையம் கிடையாது. அதற்கடுத்து என்ன சொன்னான்னா வந்து சிம்மத்தில் உட்கார்ந்தாலும் அதிகாரம் கிடையாது.
கும்பத்தில் உட்கார்ந்தாலும் அதிகாரம் கிடையாது. அப்போ இதை வச்சுத்தான் இவர்களுடைய செவ்வாயோடைய உங்களுக்கு வந்து பலன் கிடைக்கணும், பலன் கிடைக்கணும். ஒவ்வொரு ஜாதகத்திலையும் வந்து என்ன சொன்னான்னா வந்து ஒன்று அஞ்சு ஒம்பது, ரெண்டு ஆறு பத்து, மூணு ஏழு பதினொன்று, நாலு மூணு ஏழு பதினொன்று, நாலு எட்டு பன்னெண்டு, இப்படி நாலு அதிகார மையம் இருக்கிறது. ஒன்று அஞ்சு ஒம்பது, ரெண்டு ஆறு பத்து, மூணு ஏழு பதினொன்று, நாலு எட்டு பன்னெண்டு. இந்த நாலு அதிகார மையத்தில் நமக்கு எந்த அதிகார மையம் வந்து நமக்கு வந்து தேவைப்படுகிறதோ அந்த அதிகார மையத்திற்குண்டான கிரகம் ஏடகோடமான இடத்தில் உட்கார்ந்து விட்டால் நம்மால் ஜெயிக்க முடியாம தான் அதற்கு என்ன திக்கற்ற காட்டில் விட்டவனாகத்தான் இருப்பான். அப்போ அந்த அதிகார மையத்திற்குண்டான ஒவ்வொரு கிரகமும் எந்த இடத்தில் உட்கார்ந்தால் அதிகார மையம் உடையது என்பதை முதலில் தெரிந்து கொள்ளணும். இப்போ சுக்கிரனுக்கு சொல்லப்பட்டு விட்டது, குருவுக்கு சொல்லப்பட்டுள்ளது, இப்போ செவ்வாய்க்கு சொல்லப்பட்டுள்ளது. அப்போ இதை தெரிந்து கொண்டால்தான் நாம் வந்து என்ன சொன்னோன்னா வாழ்க்கையில் வந்து இருப்பது வந்துவிடும், இல்லாததை கொண்டு வர வேண்டும் என்று சொல்லக்கூடியது உங்களுக்கு தெரியும். அப்போ பன்னெண்டு கட்டத்தில் எந்தெந்த கிரகம் எங்கே உட்காரணும், உட்கார்ந்தால் நல்லது, இல்லைன்னா நமக்கு அது செயல்பாட்டுக்கு இல்லை அப்படிங்கிறது தெரியாமலே நம்ம வந்து என்ன சொல்கிறோன்னா எனக்கு நல்லா தான் உட்காந்துருக்கு, நல்லா தான் உட்காந்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு கற்பனை கோட்டையில் வந்து வாழ்க்கையை ஓட்டி கொண்டிருக்கக்கூடாது. அது உங்களுக்கு வந்து சிறப்பை தராது. அப்போ செவ்வாய் இந்தந்த இடங்களில் உட்கார்ந்தால் நன்மை, மற்ற இடங்களில் உட்கார்ந்தால் வந்து என்ன சொன்னால் பலம் நூறு பெர்சன்ட் கிடைக்காது. அப்படி ஒரு கால் கிடைக்குதா கிடைக்குது அப்படிங்கிறத வந்து எனக்கு இது இந்த விஷயத்தை நான் எடுத்து பேசுகிறது வரைக்கும் எனக்கு சரியான வந்து ஒரு மாற்றி உட்கார்ந்தால் சரியாக இருக்கிறதா என்பது கிடைக்காது. கிடைக்க வச்சுக்கிடணும். கிடைக்க வச்சுக்கிறதுக்கு என்ன சொன்னான்னா வந்து இந்த பவளக்கல் போடுங்க, பவளம் பவளக்கல் வந்து போடுங்க. ரெண்டாவது வந்து முருகனுடைய வழிபாடு பண்ணுங்க, முருகனுடைய வழிபாடு பண்ணுங்க. முருகனுடைய வழிபாடு பண்ண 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 என்ன சொன்னான்னா உங்களுக்கு மேன்மை கிடைக்கும், மேன்மை கிடைக்கும். இதை நீங்கள் செய்யுங்க. அறுபடை வீடுகளுக்கு வந்து என்ன சொன்னால் போயிட்டு வாங்க. ஏன்னா அதோடைய முக்கியத்துவம் உங்களுக்கு வந்து எவ்வளவு பெர்சன்டேஜ் என்பது உங்களுடைய லக்கணத்தை பொறுத்து தான் கிடைக்கும். அப்போ அந்த லக்கணத்தை பொறுத்து தான் கிடைக்கும். நம்ம என்ன லக்கணம், நமக்கு செவ்வாய் என்ன ஆதிபத்தியம், அந்த ஆதிபத்தியமுடைய கிரகம் வந்து நமக்கு நல்லா இருக்குதா, அதை வந்து நம்ம வந்து என்ன சொல்கிறாங்கன்னா சரியான இடத்துல இருக்குதா அப்படிங்கிற ஆய்வே இப்போ தான் உங்களுக்கு தெரியும். அப்படி இல்லை அப்படின்னா இருந்தால் அது கிடைத்துவிடும். இல்லை என்று சொன்னால் நீங்கள் என்ன செய்யணும், அதற்கு அதை பெறுவதற்கு நீங்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து இந்த பவள மோதிரம் போடுவதனாலும், முருகனை அடிக்கடி வழிபாடு பண்ணுவதனாலும், உணவில் வந்து என்ன சொன்னாலும் துவரம்பருப்பு வந்து அடிக்கடி சேர்த்து கொள்வதனாலும், கையில் வந்து எப்பயுமே என்ன சொல்கிறான்னா ஒரு சிகப்பு கயிறு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கையில் வந்து என்ன சொன்னான்னா கெட்டு கெட்டுவதனாலும், ட்ரெஸ்ஸு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இந்த உள்ளாடைகளில் வந்து சிவப்பு அண்டர்வேர் போடுவதனாலும் பனியன் போடுவதனாலும் அந்த ஆதிபத்தியமுடைய தன்மைகளை நீங்கள் பெற்று இல்லாததை கொஞ்சம் வந்து என்ன சொல்லலாம்னா ஒரு வெளிச்சத்திற்கு கொண்டு வரலாம் என்று சாஸ்திரம் சொல்கிறது. நான் சொல்லலை, பரீட்சித்து பாருங்கள், கண்டிப்பாக இது பயனுள்ளதாக இருக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதிராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.